பாலைவனத்திற்கு.
முதல் பயிற்சி. களைப்போடு வந்த அப்பா கடப்பினிலே சைக்கிள் வைக்க களவாடி சென்று நாம கலை பயின்ற நினைவிருக்கா? முக்கோண கம்பியது முழங்காலை பதம் பார்க்க அப்போதும் நிறுத்தாமல் அயராது பழகினோமே. அப்பாவின் ஈருருளி அழகான முதல் பயிற்சி. தப்பியவர் யாரும் உண்டோ தழும்புகள் ஏதுமின்றி? ஒற்றைக்கால் மிதியில் வைத்து மற்ற கால் மண்ணில் ஊன்றி தத்தி தத்தி உருட்டி பின்னர் சற்று கொஞ்சம் தேர்ச்சி பெற்று உயரமான இடத்திற்கு உருட்டியே கொண்டு சேர்த்து ஒற்றைக்கால் உதவியோடு ஒரே தாவில் ஏறிக்குந்தி உயரமான இடமிருந்து உருண்டோடி வரும்போது உலகத்தையே வென்றது போல் உள்ளுக்குள்ள ஓர் நினைப்பு. வழமை போல் நானும் ஓர் நாள் வருகின்றேன் தேரில் ஏறி எட்டாத காலிரண்டை இருபுறமும் தொங்கவிட்டு. கடவுளே முருகா என்று காலம் சரியில்லை போல குருட்டு நாய் ஒன்றுமில்ல குறுக்கறுத்து வந்துடவே பயத்திலே கண்ணிரண்டும் பம்பரமாய் சுழன்றபடி நிறுத்தவும் முடியாமல் நிலை தவறி மோதுகின்றேன். வீரென்று ஓலமிட்டு வீட்டு நாய் அலறியோட அடுப்படி வேலைகளை அரைகுறையாய் போட்டுவிட்டு அடிப்பதற்கு தேடுகின்றாள் அன்பான எனது அம்மா. மரத்தால விழுந்தவன மாடு வந்து முட்டுவதா எடுத்தேன் பார் ஓட்டம் நான் எதிர் வீட்டு வேலி தாண்டி. அழகான நினைவு தந்த அப்பாவின் மிதிவண்டி, ஆயிரம் முறை விழுந்தும் அழுக்காத மிதிவண்டி. நாகரீக வளர்ச்சியினால் நாதியற்று போயிருச்சு. பின்புறத்து சுவரினிலே பெருமூச்சு விட்டபடி பழகிடத்தான் யாருமின்றி பயனற்று கிடக்கிறது.
வடக்கிருந்து கிழக்கிற்கு வந்து போன குயிலொன்று மட்டுநகர் மகிமைகளை மணமணக்க கூறியது. வடக்கிருந்து கிழக்கிற்கு வந்து போன குயிலொன்று மட்டுநகர் மகிமைகள்.